வர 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 வரந்திரிய குடிலே கன்னிமறை மடியில் குழந்தை ஏசு பிறந்திருக்காரே சின்னஞ்சிறிய குடிலே கன்னிமலை மடியில் குழந்தை ஏசு பிறந்திருக்காரே குடிலே கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கீழு தாலாட்டு பாட்டு பாடிடு குடிலை கொஞ்சம் பார குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடிலை கொஞ்சம் பாலு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு சின்னஞ்சிறிய குடிலே கண்ணு மறை மடியிலே குழந்தை ஏச பிறந்திருக்காரே சின்னஞ்செறிய குடிலே கண்ணு மறி மடியிலே குழந்தைசு பிறந்திருக்காரே பனி பொழியும் இரவிலே பார்த்தோங்கும் பொழுதில்லை பனி பொழியும் இரவிலே பார்த்தோங்கும் பொழுதில்லை குழந்தை ஏசு பிறந்திருக்காரே குடிலை கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடிலை கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளட்டு பாட்டு பாடிடு காத்துலையும் காரொருளில் வந்தது காத்து வேலையும் காரொருளில் வந்தது குழந்தை காரே குடிலை கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடிலே கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடிலே கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு மார்கழி குடிலே கொஞ்சம் பாலு குழந்தை சத்தம் கேள் தாலாட்டு பாட்டு பாடிடு